ஹலோ நிஷா. ஆ சொல்லுப்பா. உன்கிட்ட ஒரு ஐடியா கேட்கணும். அப்படியா, என்னப்பா சொல்லு. இல்ல, காலேஜ்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சிருக்காங்க. எக்ஸாம் மார்க் ஷீட் பேரண்ட்ஸ் கிட்ட தான் கொடுப்பாங்களாம் இந்த டைம். எங்க அத்தா வேற போன்னு பார்த்து ஃபாரின்ல இருந்து வேற வந்திருக்காங்க. நானும் ஒழுங்கா எக்ஸாம் பண்ணல, அதான் பயமா இருக்குது. உம் அப்படியா, சரி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. சரி, இது வரைக்கும் உங்க காலேஜ் மேம் யாராச்சும் உங்க அத்தாவை பார்த்திருக்காங்களா? இல்ல, இது வரைக்கும் எங்க மேம் யாரும் எங்க அத்தாவை பார்த்ததில்ல. அப்போ நான் எங்க அத்தா கிட்ட சொல்லி எங்க அத்தாவை உங்க அத்தா மாதிரி வர சொல்லிடுறேன். நீ சமாளிச்சுக்க. எங்க அத்தா அதெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. ஐடியா ஓகேவா? வாவ், சூப்பர் ஐடியாப்பா. ஓகேப்பா, நீ அவங்கள வர சொல்லு, நான் எப்படியாச்சும் சமாளிச்சுக்கிறேன். அஸ்தோஃபிர்லா, என்ன சொல்ற நீ? இல்லம்மா, அவ அத்தா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். இந்த டைம் பார்த்து அவங்க வேற ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்க. அதாம்மா இப்படி ஒரு ஐடியா கொடுத்தேன். தன் தந்தை அல்லாத இன்னொருவரை தந்தை என்று கூறுவதும், கனவில் காணாததை கண்டதாக கூறுவதும், நான் கூறாத ஒன்றை கூறியதாக கூறுவதும் பொய்களிலேயே மிகப்பெரிய பொய்களாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்கம்மா. அல்லாவே, அப்படியாம்மா? சாரிம்மா, இப்போதாம்மா இது எவ்வளவு பெரிய தப்புன்னு புரியுது. சரிம்மா, அவகிட்ட வேண்டான்னு சொல்லிடுறேன்.